வந்தே மாதரம். அண்ணாமலை காமெடி ஓவராகிட்டு போகுது. ஒரு தொண்டனுக்கு துரோகம் செய்கிற அரசியல் கட்சி இந்தியாவிலேயே திமுக தான். விழுப்புரம் நடைப்பயணத்தில் அண்ணாமலை பேச்சு. சார், இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல் தெரியுமா சார் உங்களுக்கு? Mister Annamalai IPS, Apollo hospital தெரியுமா? அப்போலோ ஹாஸ்பிட்டல் அங்கே என்ன நடந்தது தெரியுமா? 75 நாள் யாராலையும் ஜெயலலிதா பார்க்க முடியல. ஜெயலலிதா மேடம் முன்னாள் அந்த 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 சமயத்தில் அவங்க முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர், யாராலையும் அவங்கள பார்க்க முடியல. உங்கள் அமித்ஷா வந்தார். அப்போ அவர் மந்திரியாக இருந்தாருன்னு தெரியாது, ஆனால் வந்தார். பாஜகவிலேருந்து வந்தார் அவர். பயங்கரமாக பந்தாவோடு வந்தார் டெல்லியிலேருந்து. யாராலையும் பார்க்க முடியல. யார் யாரோ ட்ரை பண்ணிட்டாங்க, ஒருத்தரையும் பார்க்க முடியல. அங்கேருந்து வந்து அமித்ஷா என்ன பண்ணியிருக்கணும்? அவர் வந்து வீர் சவர்கார் வாரிசு இல்லை, அவர் என்ன பண்ணியிருக்கணும்? நான் ஜெயலலிதாவை பார்த்தே தீர்வேன் அப்படின்ட்டு உள்ளே போயிருக்கணும். போயிருக்கணுமா வேண்டாமா? பார்க்காம திரும்பி போயிட்டார். பார்க்காம திரும்பி போயிட்டார். நீங்கள் அதனால் அவருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, ஐயா அமித்ஷா, ஏன் ஐயா நீங்கள் ஜெயலலிதா பார்க்காம போனீங்க? எதற்கு ஐயா பார்க்காம போனீங்க? இந்த மெட்ராஸில் ஒருத்தன் வந்து உங்களை அப்போலோ பிச்சைக்காரன் சொல்லி திரியிறான், என்ன ஐயா சமாச்சாரம், அது மாதிரி நடவடிக்கை எடுங்க ஐயா அப்படின்னு கேளுங்க. தமிழகத்துக்கே துரோகம் செய்த கட்சி பிஜேபி தான். தமிழகத்துக்கு துரோகம் செய்த மிகப்பெரிய கட்சி பிஜேபி. ரெண்டாவது, பழைய கதையெல்லாம் சொன்னோன்னா ரொம்ப நேரம் ஆகிடும். வாஜ்பாய் ஆட்சி நடக்குது. எப்போது? 2009 சாரி 1999 2014 2004 வரைக்கும் வாஜ்பாய் ஆட்சி நடக்குது. அப்போ பிப்ரவரி மாதம் 2004 பிப்ரவரி மாதம் சோனியா மேடம் கோவா கட்சி, அவங்க கட்சி தலைவரை அனுப்பிச்சு பிரபாகரன்ட்டு பேசுகிறாங்க, பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. எந்த பிரபாகரன்? ராஜீவ் காந்தியை வெடிகுண்டு, மனித வெடிகுண்டால் கொன்று குவித்த பிரபாகரனை பார்க்குறதுக்கு தன் கட்சியிலேருந்தே ஆள் அனுப்புகிறாங்க. இப்போது பிப்ரவரி மாதம். அப்போது வாஜ்பாய் தான் பிரதமர். அப்போது இந்த இன்டெலிஜென்ஸ் பியூரோலாம் இருந்திருக்குமா? ரா இருந்திருக்குமா? Research and analysis wing, intelligence bureau எல்லாம் இருந்திருப்பாங்களே, இந்த தகவல் சொல்லியிருப்பாங்களே. ஏன்னா குருமூர்த்தி எழுதுகிறார் துக்ளக்கில், இது நடந்தது அப்படின்னு சொல்லி துக்ளக்கில் 2022 எழுதியிருக்காரு. அப்போது வாஜ்பாய் என்ன பண்ணியிருக்கணும்? ஏமா நீ அனுப்பிச்சு போனேன், இப்போ பிரபாகரனை சந்தித்து அனுப்புறதுக்கு பார்த்து பேசுகிறதுக்கு எதுக்கு நீ ஆள் அனுப்பிச்ச நீ அப்படின்னு சோனியா பார்த்து கேட்கணுமா வேண்டாமா? சோனியா கூப்பிட்டு விசாரிச்சுக்கணுமா வேண்டாமா? <laughs> சோனியா கூப்பிட்டு விசாரித்ததுனால தேசத்துக்கே துரோகம் பண்ணப்பட்டு அந்த காலத்து வாஜ்பாய் காலத்து பிஜேபி. இப்போ நம்ம அமித்ஷாவுக்கு நான் ஒரு பெட்டிஷன் போட்டேன். அப்போலோ ஹாஸ்பிட்டல் அமித்ஷா இருக்கார்ல, அவருக்கு பெட்டிஷன் போட்டேன். இந்த மார்கரெட் ஆல்வாங்கிறவங்க மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்காங்க, ராஜீவ் டூர் ப்ரோக்ராமில் மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்காங்க, அவங்களை விசாரிங்கன்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் அனுப்புகிறேன். அதை க்ளோஸ் பண்ணிட்டார் அவர். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் பல்நோக்கு கண்காணிப்பு குழுன்னு ஆரம்பித்தாங்க, பரந்துப்பட்ட சதியை விசாரிக்கிறதுக்கு. அது 2004 டிசம்பர் மன்மோகன் சிங் ஆட்சியிலே பொட்டி நிறைய எங்ககிட்ட ஆவணம் இருக்குது, சந்திராசாமி தான் ராஜீவ்காந்தியை கொல்றதுக்கு பணம் கொடுத்தாருங்கிறதுக்கு எங்ககிட்ட பொட்டி நிறைய ஆவணம் இருக்குன்னு சொல்லி சிபிஐ சொல்லிச்சு. ஒரு கோர்ட்டில் போய் சொல்லிச்சு. அந்த கோர்ட்டும் ஆதாரத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அப்படியே அப்படின்னு சொல்லி சந்திராசாமி வெளிநாட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போல்லாம் எங்கே போயிருந்தாங்க இந்த பிஜேபிக்காரங்க? 2004லேருந்து 2014 வரைக்கும் சோனியா ஆட்சி பண்ணாங்க. அப்போல்லாம் இந்த பிஜேபிக்காரங்க ஏன் சந்திராசாமி மேட்டர் கையில் எடுக்கலை?
சந்திராசாமி மேட்டர் கையில் எடுத்திருந்தா சோனியா ஓடி போயிருப்பாங்க. அதனால் ஐயா, இந்தியாவிலேயே திமுக தான் கிடையாது, தேசத்துக்கே துரோகம் செய்த கட்சி பாஜக தான். ஸோ வெறும் சாதாரண ஆளாக வந்து ராஜீவ்காந்தியை காதல் பண்ணி இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சி இன்றைக்கி $20 பில்லியன் வச்சுருக்காங்கன்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி எழுதுறாரு புக்கில். 2011இல் சோனியாவை பற்றி ஒரு புக் எழுதியிருக்காரு, $20 பில்லியன். சோனியா மேடம் அது அப்ஜெக்ட் இல்லை, அதெல்லாம் பொய்ன்னு சொல்லலை. அதனால் தேசத்துக்கு துரோகம் செய்த கட்சி பிஜேபி தான். இன்னும் துரோகம் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால் திமுக நல்ல கட்சி கிடையாது, திமுக மோசமான கட்சி தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. மக்கள் எல்லாம் குடிகாரனாக்கி பிச்சைக்காரனாக்கி நாட்டை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிட்டு இருக்காங்க, அது வேறு விஷயம். ஆனாலும் உங்களுக்கு அருகதை கிடையாது. பிஜேபியில் இருந்துக்கிட்டு அதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு அருகதை கிடையாது. ஜெய்ஹிந்த்.